வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் அபுதாபி ஏர்போர்ட் Tour தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. Drinks collection, ladies rest room டிசைனை பாருங்கள். ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அபுதாபி ஏர்போர்ட். வாங்க இப்போ நம்ம கீழே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஷாப்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஷாப்ஸோட டிசைனை பாருங்கள். கல்ஃப் எல்லா ஏர்போர்ட்டுமே நல்லா செமையாக தான் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் அபுதாபி நான் வந்தது. கரன்சி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது இங்கே, வேணுன்னா கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ சிக்ஸ்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஏர்போர்ட் சென்டராக இருந்து உங்களுக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஷாப் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வெறும் கிளாஸ்லேயே இருக்குது. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். ஏர்போர்ட் சும்மா சொல்லக்கூடாது, செம்மையாக இருக்குது. இந்த ஷாப்பு கிளாஸ் ஷாப்னால் அப்படியே டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ்லேயே பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லா பிராண்ட் கிளாஸஸும் இருக்குது. லுக்கு ரொம்ப ஸ்பெக்டாக்குலராக இருந்துச்சு. வியூவு பாருங்கள். வெயிட்டிங் லான்ச் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏர்போர்ட் கார்டனை பாருங்கள். ஏர்போர்ட்டில் நேச்சுரல் கார்டன். கேட் வந்து கேட் சி. அப்படியே போகிற வழியில் பார்த்துக்கிட்டே போவோம் வாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் எல்லாமே. இங்கே ஃபுல் டெசர்ட்னால கேமல் சுவினியர்லாம் விற்கிது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் இந்த ஷாப்பில் எப்படி இருக்குன்ட்டு. பர்ஃப்யூம்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பார்க்கவே செம்மையாக இருக்குது. பர்ஃப்யூம் பாட்டிலே அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே அத்தர். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் கேமலாக ஷேக் ரைட் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கள். கேமலு கேமல் எல்லா சைஸும் எல்லா ஷேப்லேயும் இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப ரிச் லுக்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் கேமல்ஸ்லாம்
Parang ganito. Mahal ito eh.
Small to big size எலிஃபேண்ட்டும் இருக்கும் பாருங்கள். ஆந்தை இருக்கு பாருங்கள் எவ்வளோ அழகா.
இவங்க ஹுட்கா ட்ரே மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். மினியேச்சர் சொவனியர் மேக்னெட்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அலிபாபா படத்தில் காமிக்கிற மாதிரி. வாங்க அடுத்து வேறு ஷாப் போகலாம். கீ செயின்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கோல்டன் ஃப்ராக், தங்க தவக்காலை. இங்கே ஜுவல்லரி ஷாப் இருக்குது, வாங்க உள்ளே போய் பார்ப்போம். லேடிஸ் பிரேஸ்லெட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே gold, pure twenty two carat gold. மோதிரம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயின் மாடல்லாம் பாருங்கள். லேடிஸ் ரிங்ஸ்லாம் பாருங்கள். As usual duty free shop எல்லா ஊர்லேயும் இருக்க மாதிரி தான் இங்கே இருக்குது. Drinks collections, chocolate sections. நம்ம சி தேர்ட்டி ஃபோர் இன்னும் ரொம்ப தூரம் போகணும், அந்த கார்னரில் இருக்குது. வாங்க போகலாம். எவ்வளோ கூலாக இருக்குன்னு பாருங்கள் ஏர்போர்ட். ரெஸ்ட் ரூம் டிசைனை பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் அபுதாபி ஏர்போர்ட்டை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு நாட்டில் டிஃப்ரெண்ட் பிளேஸை பார்ப்போம். பாய் பாய்.
ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.